வணக்கம் ஷர்மிளா.
வணக்கம் சார்.
New Filmalaya நேயர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை வர்றதுக்கு.
ஆமாம், எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாரையும் சந்திக்கிறது.
ரைட்டுமா, நான் இப்போ பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கேன். ஹீரா அண்ட் அஜித் மேட்ரு என்ன இப்போ திடீர்னு அதேமாரி வர்றதுக்கு காரணம் என்னம்மா?
ஆக்சுவலாக இது கேட்க போனால் எனக்கு சிரிப்பு தாங்க வருது ஃபர்ஸ்ட். ஏன்னா காதல் கோட்டை பார்ட் 2 பார்த்த மாதிரி இருக்கு. அதில் தேவயானியும் அஜித்தை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சம்மந்தம் இல்லாமல் வந்து அவரை இழுக்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி இவர் அழகாக கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட ஹாப்பியாக செட்டில் ஆயிட்டாங்க. ஓகேங்களா? அவங்க பாட்டுக்கு எங்கேயோ இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க, அஜித் சார் இவங்களை ஏமாத்தின மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க இவங்க. இது எல்லாருக்குமே ஒரு டென்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். முக்கியமா ஷாலினிக்கும் அவங்க குடும்பத்தார் இல்லைங்களா? இப்போ மொத காரியம் வந்து இந்த பொம்பளை பண்றது ஒரு குடும்பத்தை கெடுக்கிற விஷயம், அது நல்லதில்லை. சில பேர் இவங்களை கார்ட் பண்றாங்க, சேஃப் கார்ட் பண்றாங்க. பத்மபூஷன் கிடைச்சனால தான் இதை வெளியில கொண்டு வராங்க, அதனால பேசுறாங்கன்னு. ஆனா ஒரிஜினல் என்னன்னாக்கா போன வருஷம் ஜனவரி மாசமே இது வெளியில வந்திருக்கு. பட் எப்படி இருந்தாலுமே பத்மபூஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சா இல்லையான்றது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா கல்யாணம் இத்தனை வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண ஹீரா இப்போ எதுக்கு அந்த விஷயத்த போடுறாங்க அப்படின்றது தான். அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஷாலினி அவர்கள் தான். இந்த ஷாலினி அவர்கள் இவ்வளோ நாளா ஹவுஸ் ஒய்ஃபை வீட்டுக்குள்ளேயே அடங்கிட்டாங்க. எந்த பேட்டியும் கொடுக்கல, எந்த சேனலுக்கும் போனதில்லை. அஜித் சாரே பேட்டி கொடுத்து பல வருஷங்கள் ஆச்சு.
18 வருஷம்.
அதே மாதிரி எந்த கல்யாணமா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஜோடியா போயிட்டு வந்ததை நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. இப்போ கொஞ்ச நாளா ரெண்டு பேரும் ஃபேமிலியா ஜோடியா இங்க அங்க போறாங்க. இது இவங்க கண்களை குத்தி இருக்கு. மெயின் இவங்க கண்கள் அதை குத்தி இருக்கு ஃபர்ஸ்ட். செகண்ட் ஆஃப் ஆல் தற்பெருமை. நான் ரொம்ப அழகு. எனக்கு தெரிஞ்சுங்க ஐஸ்வர்யா ராய் உலக அழகி. அவங்க கூட எந்த நடிகையுமே பார்த்து வேலைக்காரி மாதிரின்னு ஒரு குறிப்பை சொல்லலை. இப்போ அவங்க சொல்லலாம், நான் வந்து ஜென்ரலா அவர் அப்போ சொன்னது, அப்போ சொல்லும் போது அஜித் சாருக்கு கல்யாணம் ஆகலை. இப்போ கல்யாணம் குழந்தை வந்துருச்சு. ஸோ பொண்டாட்டி யாருன்னு கன்ஃபார்ம்டா தெரிஞ்சுக்கிட்டு தானே இந்த போஸ்டிங் போட்டிருக்காங்க. சரி, கல்யாணம் பண்ணணும்னு ஆசை இருந்தா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இதை சொல்லி அஜித் சார் கல்யாணத்தை நிறுத்திருக்கலாமே. நேரம் வந்து போராட்டமே நடத்திருக்கலாமே. என் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் வர மாட்டீங்களா கூட? எல்லாம் வாங்கங்க, நாங்கள் லவ் பண்ண தெரியும்ல, தயவுசெய்து எல்லாம் கிளம்பி வாங்க வாங்க, நம்ம இதை நிறுத்திடுவோம், அஜித் ஷாலினி கல்யாணமே நடக்கக்கூடாது, I come and stop it அப்படின்னு சொல்றது ஸ்போர்ட்டிவ்னஸா? இப்போ இவர் நல்லா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் சொல்றது ஸ்போர்ட்டிவ்னஸா? இது கொஞ்சம் கூட ஒத்துக்கிற மாதிரி இல்லை. அது மாதிரி அவர் சொன்னார், அஜித் சார் சொன்னாரா, வேலைக்காரி மாதிரி ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், அப்புறம் நான் இஷ்டப்பட்ட பொண்ணுங்களோட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னாராம். பட் ஃபைனல் என்ன ஆச்சு? வேலைக்காரி மாதிரி இவர் யாருமே கல்யாணம் பண்ணிக்கலையே. இவங்களுக்கு ஈக்குவலான இன்னொரு ஹீரோயினை தானே கல்யாணம் பண்ணிருக்காங்க, ஒரு ஸ்டார். அவர் கல்யாணம் பண்ணும்போது she was a star, wanted heroine, just like what Heera was. Heera மாதிரி இவங்களும் ஒரு வாண்டட் ஹீரோயின் தானே.
இவங்க வந்து அஜித் சாரோட பேர் பண்ணிருக்காங்க. ஹீரா மணிரத்னம் படத்துல ஹீரோயினா செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தியாகராஜன் வந்து பிரசாந்த் ஹீரோயினா செலக்ட் பண்ணியும் போட்டிருக்காரு இல்லைங்களா? இதே எல்லா தகுதியும் ஷாலினி அவர்களுக்கும் இருக்கா இல்லையா? ஷாலினி அவர்களுக்கு வந்து மணிரத்னம் சார் புக் பண்ணியிருக்காரு, ஒர்க் பண்ணியிருக்காங்க அவர் படத்துல. அதுக்கப்புறம் பிரசாந்த் சாரோட ஒர்க் பண்ணியிருக்காங்க, தியாகராஜன் அங்கிள் அப்ரூவ் ஆகி. So is almost equal. அது எப்படி இவங்க வந்து அவங்கள மட்டம் தட்டி பேசலாம்? அது ஏன்னா இவங்களுக்கு வந்து திமிரு. ஏன்னா இவங்க இங்க காமிச்சுக்கிட்டு அங்க காமிச்சுக்கிட்டு இதை காமிச்சுக்கிட்டு அதை காமிச்சுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா அதுக்கு பேர் அழகு இல்ல, அசிங்கம். ஷாலினி உண்மையான அழகு. அவங்க என்னன்னா நீட்டா எல்லாம் போட்டுக்கிட்டு சுடிதார் துப்பட்டா இல்ல ஒரு அழகான குர்தா டாப் இந்த மாதிரி போட்டுட்டு டீசெண்டா போறது அசிங்கமா தெரியுது உங்க கண்ணுக்கு, வேற எதுவுமே கிடையாது. இவங்கள மாதிரி இதை காமிச்சு இதை காட்டட்டுமா அதை காட்டணுமா பாடி போட்டிக்கே அப்படின்னு ஷாலினி நின்னாங்கன்னா அப்போ வந்து இவங்க ஒத்துக்குவாங்க அழகுன்னு. அழகுன்றது கண்ணுல பாக்குறது தாங்க அழகு, முகம் இருக்கிறது தான் அழகு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அன்னைக்கு இருந்த அழகு இப்ப ஹீரோ முகத்துல இல்லையே. வயசு காரணம்னு இல்லை, ஸ்ரீதேவிலாம் எத்தனையோ வயசு வரைக்கும் அழகா தான் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஏன் அந்த ஃபேஸ்ல அந்த அழகு போகுதுன்னா பொறாமையின் காரணமாக. அதுவும் ஷாலினி மேல பியூர்லி ஜெலஸ். சரிங்க, நம்ம ஒருத்தங்களை பார்த்து பொறாமப்படலாம், தப்பு கிடையாது. ஆனா ஓகே இப்படியே வச்சுக்கலாம், ஹீரா அவர்களையே அஜித் சார் கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஷாலினி மாதிரி எந்தெந்த விஷயங்களை ஹீரா பொறுத்து போயிருப்பாங்க சொல்லுங்க நீங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரேசிங், ஓகேங்களா? அதுக்குன்னு மனப்பக்குவம் ஒண்ணு வேணும். ஏன்னா ஒரு ரிஸ்கியான ஒரு ஃபேக்டருக்கு அவர் போறாரு. சிரிச்ச முகத்தோட போய் அமுச்சு வச்சுட்டு ஒரு ஊக்கம் கொடுக்குற ஒரு மனைவியா ஹீராவால இருந்திருக்க முடியுமா? முடியாது, நிச்சயமா முடியாது. அவங்களுக்கு ஐயோ அஜித் சாருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாளைக்கு என்ன என் வாழ்க்கை, ஐயோ போவாதீங்க அது இதுன்னு ஒரு பிரச்சனையை தான் கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷமா குழந்தைங்களை வளர்க்குற வரைக்கும் ஷாலினி ஹவுஸ் ஒய்ஃபா சைலண்டா உட்காந்தாங்க. இவங்க இருந்திருப்பாங்களா? நிச்சயமா அஜித் சாரோட சண்டை போட்டிருப்பாங்க சின்ன சின்ன விஷயங்களுக்கு. இந்த ஃபங்க்ஷனை சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க, நான் போனா உனக்கு என்ன, உனக்கு என்ன பொறாமையா? பொறாமையும் போட்டியும் தான் அவங்களுக்குள்ள மிஞ்சிருக்குமே தவிர ஷாலினியோடைய அடக்கத்தன்மை இவங்க கிட்ட இல்லை. அவங்க அடக்க ஒடுக்கம் இவங்க கிட்ட இல்லை. ஒரு நல்ல தாயா குழந்தைங்களை வளர்த்திருக்க முடியுமா ஹீரோவால? ஸ்டைல் பண்ணிட்டு அலைய முடியுமே தவிர ஒரு நல்ல தாயா இருந்து குழந்தைங்களை வளர்த்திருக்க முடியாது. ஏன் இதெல்லாம் யோசிச்சு பார்க்காம பேசிக்கிட்டே இருக்கிறாங்க? ஜஸ்ட் because அவர் வாழ்க்கையில நல்ல இடத்துல முன்னுக்கு வந்துட்டாரு, ஒரு கார் டிரைவிங்லயும் இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாரு, இன்னைக்கு பார்த்தா அஜித் சாருக்கு தான் மேக்ஸிமம் ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. அதாவது வந்து அந்த அழகு வெளியில இருந்து பாக்குற அழகு தான் உங்களுக்கு தெரிஞ்சே தவிர உள்ள போய் பார்த்தா எவ்வளவு கஷ்டங்கள் இருந்திருக்கும், அவங்க ஃபேமிலிக்குள்ள எவ்வளவு எவ்வளவு போராட்டங்கள் இருந்திருக்கும். அதுல வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா நீங்க கலந்து இருந்திருப்பீங்களா? ஷாலினி இருந்திருக்காங்களே, அவங்களுக்கு எத்தனை சினிமா ஆஃபர் வந்திருக்கும்? ஏன்னா பீக்ல தான் அவங்களும் உங்களை மாதிரி சினிமா நிறுத்தினாங்க, ஹவுஸ் ஒய்ஃபா போயிட்டாங்க. எத்தனை ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்ஸ் கூப்பிட்டுருப்பாங்க, இல்ல மேடம் ஒரே படம் மேடம், கடைசி படம் அனௌன்ஸ் பண்ணிக்கிறோம், நடிச்சு கொடுங்க மேடம், நல்ல ஹோம்லியான கதாபாத்திரம் அப்படி நினைச்சிருந்தா அவங்க அஜித் சாரோட சண்டை போட்டு வந்து நடிச்சிருக்கலாமே, நடிக்கலையே.
அப்போ எவ்வளோலாம் அவங்க அந்த இதுக்கெல்லாம் விட்டு கொடுத்து போயிருப்பாங்க. சில பேர் வந்து சொல்லிருப்பாங்க, ஒரு பேட்டியாவது கொடுங்க, இல்லைங்க ஹவுஸ் ஒய்ஃப், இல்லை சாரி. அதே மாதிரி அஜித் சாரும் போக மாட்டார் கல்யாண காட்சிக்கு, இவங்களும் கூட்டு போனது கிடையாது. அப்படி இருக்கும்போது சைலண்டாக தானே போயிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்க வேவ் பண்ணி உங்களை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நீங்க எங்க நிக்கிறீங்க, ஒருத்தங்களை பற்றி நீங்க குற்றம் சொல்றதுக்கு முன்னாடி எங்க நிக்கிறீங்கன்னு பார்க்கணும். இன்ஃபேக்ட் ஜோதிகா மேடம் கூட இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கேமரா முறையை நிக்கணும்னு ஒரு ஆசை வந்திருக்கு. பட் ஷாலினி அவர்களுக்கு அது வரவே இல்லை. இப்போ வரைக்கும் she's happy with life. இப்போ வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கேமராவை துரத்தி துரத்தி போகுது, இவங்க சிரிச்சுட்டு இப்படி இப்படின்னு தான் போறாங்களே தவிர நின்று இந்த மாதிரி இவங்க ஒரு பேட்டி இது வரைக்கும் கொடுக்கறது இல்லை. ஸோ அப்படி இருக்கிறவங்க தான் அஜித் சாருக்கு கரெக்டான ஒரு ஒய்ஃபா இருக்க முடியும். அது ஆடியன்ஸ் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன் நான் சொல்றத. அது மட்டும் இல்லை, ஷாலினி வந்து கை கொடுக்காம இந்த விஷயம் நடந்திருக்காது. இப்போ இவ்வளோ நாள் காத்திருந்து அவங்க வந்து ஜனவரி மாசம் வெளியிட்டு இருக்காங்க. இப்ப திரும்ப இப்பதான் அது லைம் லைட்டுக்கு வந்திருக்கு அந்த அறிக்கை. ஸோ நிறைய பேர் சொல்றாங்க இது அஜித் சாருடைய ஃபேன்ஸை கம்மி பண்றதுக்கு, அவர் பாப்புலாரிட்டியை கம்மி பண்றதுக்கு ஒரு தரப்புல பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்புல என்ன பேசிட்டு இருக்காங்க, இது பொலிட்டிக்கல் ரீதியா இந்த மாதிரி ஒரு இதை வச்சு அட்டாக் பண்றாங்க அஜித் சார். ஒண்ணுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது, பொலிட்டிக்கல் ரீதியா எதுக்கு அஜித் சாரை எல்லாரும் போட்டு வாங்க வாங்கன்னு வாங்குறாங்கன்னு. அவர் சொல்லவே இல்லைங்க, நான் மினிஸ்டர் ஆறேன், எம்எல்ஏ ஆறேன், எம்பி ஆறேன், ஒண்ணுமே சொல்லிங்கல்ல. ஏங்க அவர் வேணும்னா ஜெயலலிதா அம்மா அந்த காலத்துல கூப்பிட்டதுக்கே போய் சேர்ந்திருப்பாரு. இன்ன வரைக்கும் அவர் சேராம உட்காந்துட்டு இருக்காரு. அவர் பாட்டுக்கு ஏதோ தொழில முன்னுக்கு வர்றாரு, கார் ரேசிங் பாக்குறாரு, கொண்டிருக்காரு. இன்ஃபேக்ட் இப்பதான் அவங்க குடும்பமே சந்தோஷமா இருக்கு. இது வரைக்கும் அவர் பிரதர்ஸ் யாரும் வெளில தலை காட்டினது இல்லை. இப்போ அனில் வந்திருக்காரு, அனில் வந்து பேசிட்டு இருக்காரு, ஏ அண்ணன் வந்தது சந்தோஷம் அது இதுன்னு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் ஒருத்தர் வரும், அனு, அவருடைய பெரிய அண்ணன், அவர் இப்போ வந்து சேர போறாரு. எல்லாம் ஃபேமிலியா சேர்ந்து போயிருக்காங்க இந்த PadmaBhushan விருதுக்கு. எல்லாமே வந்து ஜாலியா போயிட்டு இருக்க நேரத்துல ஹீரா இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏன் கை கொடுத்தாங்க பாருங்க. ஹீரா இந்த போஸ்ட்
சரி, அவ ஹீரா வந்து ஒரு காதல் மட்டும் இல்லையா, அவர் சரத்குமாரோட கொஞ்ச நாள் காதல் இருந்தது இல்லை? ஏன் சரத்குமார் மேலே அந்த குற்றச்சாட்டு இது பண்ணல?
சரத்குமார் கிட்ட இவங்க போனது இவங்க பண்ண தப்புங்க. கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு ஆல்ரெடி, அவர் கல்யாணம் ஆன ஒரு ஹீரோ. அப்ப இவங்க என்னத்தை எதிர்பார்த்து சரத்குமார் சாரோட பழகுனாங்கன்னு சொல்ல முடியல.
ம் கரெக்ட்.
எப்படி ஒரு கல்யாணத்தை இவங்க எதிர்பார்த்திருக்க முடியாது இல்லையா சரத்குமார் சார் கிட்ட, இல்லைங்களா?
ம்
அப்ப இவங்க வந்து ஒரு காக்கி பையனா இருக்க ரெடியா இருந்து தானே அவர்கிட்ட போனாரு. இல்ல சினிமால முன்னுக்கு வரணுன்ற ஆசை, ட்ரெண்டிங் ஹீரோவோட இருக்கணுன்ற ஆசையில தான் இவங்க செஞ்சிருப்பாங்க தவிர இது காதல் இல்லை. ஆனா இவர் அரியா பிள்ளையா வந்து மாட்டிக்கிட்டாரு அஜித். ஏன்னா அவர் வந்து அப்பதான் வளர்ந்து வர பொசிஷனா இருக்கிறதுனால அவருக்கு புரியல.
வளர்ந்து
ஒரு அழகான பொண்ணு தனக்கு ஏத்த மாதிரி இவர் ஒரு கிங், அழகான கிங்னா அழகான குவீன், நமக்கு ஏத்த மாதிரி சூப்பர் ஜோடினோன்னு இவர் ஓகே அப்படின்னு ஒத்துருந்திருக்காரு. போக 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 தான் கொஞ்சம் கொஞ்சமா உண்மைகள் வெளியில வந்திருக்கு. அது ஃபர்ஸ்ட் கண்டிப்பா சரத்குமார் சார் விஷயம் தெரிஞ்சு மன்னிச்சிருக்காரு, அது ஒரு பெருந்தன்மை. சரி போனது போட்டோம், பாஸ்ட் is past, புது வாழ்க்கை ஆரம்பிக்கலாம் தான் வந்திருக்காரு. வந்திருக்கிற நேரத்துல என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை, நான் கேள்விப்பட்ட ஒரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஹீரா அவர்கள் ஃபர்ஸ்ட் இதயம் படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு பாலிவுட்ல இருந்து ஒரு ஆஃபர் வந்துச்சு. அப்படி இருக்கும் போது அவங்க அந்த ஆஃபர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க அப்போ நடிகை கிடையாது. ஆனா சினிமாக்குள்ள வந்த உடனே அந்த சினிமா ருசி, அந்த சினிமா ஆவல் அவங்களுக்கு அதிகம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன். So her full aim was to become a heroine in Bollywood, not to be a housewife. So Bollywood சினிமாவுக்கு போகிறதுக்கு தான் தன்னை தேத்திக்கிட்டாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல வரேன். இதயம் படத்துல இப்படி இருந்த ஹீரா இப்படியான காரணம் என்ன? அந்த காலத்துல எல்லாமே நாங்களாம் வந்த போதே கொஞ்சம் அப்படிதான் இருப்போம். அந்த ஹீரோயின்ஸை வந்து சவுத் இந்தியாவில ஒத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு நார்த் இந்தியா ஹீரோயின் மாதிரி தன்னை மாத்திக்கிட்ட காரணம் பாலிவுட்டுக்கு போகத்தான். அந்த நேரத்துல அஜித் சார் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இவங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களுடைய பிடியில தான் கொள்கையா இருந்திருப்பாங்க. இது தெரிஞ்சனால தான் பிரச்சனை வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, இவங்க இவருக்கு வந்து இவரை அழக வச்சு பெருமைப்பட்டனால தான் அந்த வார்த்தையை அஜித் சொல்லியிருப்பாரு. ஏய், உன்ன மாதிரி அழகா இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு வேலை தெரியாத கட்டிட்டு போறேன், உன்ன மாதிரி ஆள் எனக்கு வேண்டாம்னு சொல்லியிருப்பாரு. தவிர அது வந்து ஒரு அசிங்கமான பொண்ணை கல்யாணம் பண்ணல, கேரக்டர் வைஸ் சொல்லிடுற வேலைக்காரியை கூட கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்ல காரணம் அதுதான். ஏன்னா இவங்க அந்த மேட்டு மேல ஆடினது அவருக்கு பிடிக்கல. அண்ட் அடுத்தது ஃபேமிலி ஒத்துக்கணுங்க. இவங்க எல்லாமே சொல்றாங்க அஜித் சாருக்கு வந்து முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, நான் யாரும் குறிப்பிட விரும்பல. எனக்கு அது அந்த சைட்ல இருந்து கிடைச்ச ஃபீட்பேக் ஃபேமிலிக்குள்ள ஒத்து வரல, அதனால ஹேங் அப் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. இதுதான் விஷயம். அது மட்டும் இல்லை, அவரு முதல்ல பழகின நடிகை வந்து இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணுன்றது அவங்க வீட்டாருடைய ஒரு ஆசையா இருந்தது. Ajith sir wanted a housewife, not a heroine. அதனால அது நடக்கல. ஸோ அஜித் சார் கைவிட்டாருன்றது அது இல்லை. ஏன்னா அஜித் சாரை நானும் பார்த்துருக்கேன், நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். இப்போ வந்து ஷாக் அடிக்குது சோனான்னு ஒரு பாட்டு, அந்த படத்தை ஷூட்டிங் போது நானும் ஏவிஎம்ல தான் வேற படம் ஷூட்டிங்ல இருந்தேன். அப்போ நாங்கள் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். அந்த மேக்கர் ரூம் வரும்போது போகும்போதெல்லாம் பார்த்துருக்கோம். And we exchange phone numbers also. அதே மாதிரி ரெட்டை ஜட வயசு அந்த படம் வந்து கேரளாவில் எடுத்தாங்க. அப்போ நான் கேரளாவில் வேற படத்தில் ஷூட்டிங், இன்னும் 2-3 இடத்துல பார்ப்போம், பேசுவோம். And phone numbers were exchange. So அப்படி இருக்கும்போது ஃபோனில் நிறைய வாட்டி பேசும் போதே அஜித் சார் கேரக்டர் எனக்கு தெரியும். நான் வந்து ஒரு 10 வார்த்தை பேசுவேன், ஒரு வார்த்தை பேசுவார், ஓகேங்களா? இவர் போய் வளர்றாரு, வளரி கொட்டுவாருன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே ஒரு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு சிரிப்பு தாங்க வருது. நம்ம 10 விஷயத்த கேள்வி கேட்டா yes I think so, yeah yeah correct, எப்போவாது தாங்க இந்த மாதிரி வார்த்தை வரும். இவங்க என்னன்னா வளர்றவர், அவர் வளராம இருக்கிறாரு அப்படின்ட்டு. அஜித் சார் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாத காரணம், அப்ப ப்ரெஸ்ஸுக்கு பேட்டி கொடுக்காத காரணம் இதுவா கூட இருந்திருக்கலாம்னு என்னுடைய ஒரு யுகம். ஏன்னா நான் வந்து வீட்டுக்கு எல்லா ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் கூப்பிட்டு வீட்லயே உட்காந்து பேட்டியெல்லாம் கொடுத்துட்டு இருப்பேன். ஆனா அது இன்வேரியபிளி என் அம்மாக்கும் என் தங்கச்சிக்கும் டிஸ்டர்பன்ஸாவே இருந்தது. இதனால அதுக்கப்புறம் வெளியில வச்சு தான் நான் பேட்டிகளை கொடுக்க ஆரம்பிச்சது. வீட்டுல இருந்து அவாய்ட் பண்ணிட்டேன். ஒருவேளை அது ஒத்து மட்டுமா அஜித் சார் அவாய்ட் பண்ணிருக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் ஓரளவுக்கு பிஸி ஆர்டிஸ்ட், அஜித் பயங்கர பிஸி ஆர்டிஸ்ட். ஷூட்டிங் முடிச்சு வீட்டுக்கு வந்து தூங்குற டைம்ல எதுக்கு நம்ம பேட்டி கொடுக்கணும், ரெஸ்ட் எடுத்துக்கலாமே. இந்த மாதிரி பல விஷயங்களா இருந்துக்கலாம். மட்டும் இல்லாம பேட்டி ஏங்க அன்னெசரியா கொடுக்கணும்?
சும்மா ஒரு ஆர்டிஸ்டா பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது இல்லைங்களா? முக்கியமான ஒரு விஷயம் வரணும், அந்த நேரத்துல வந்து பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. ஸோ இதுல ஒரு நியாயம் இருக்கு. இப்போ அவராகவே கொடுக்குறாரு பேட்டி சந்தோஷமா. 18 வருஷம் கழிச்சு கேமரா முன்னாடி இருந்து இப்ப சந்தோஷமா பேட்டி கொடுக்குறாரு. ஒருவேளை இந்த மாதிரி நல்ல தருணத்துக்காக அவர் காத்திருந்திருக்கார். அது ஒரே ஒரு விஷயம், தயவுசெய்து ரிக்வெஸ்ட், இதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் இந்த விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் இதெல்லாம் சும்மா கதைங்க. இது உள்ள இருக்கிறவங்க கிரியேட் பண்ற மெஸ். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிகள் தான், ரெண்டு பேரும் அப்படித்தான் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒரு அரசியல்வாதி, இவர் நடிகர். அந்த வித்தியாசத்தை தயவுசெய்து புரிஞ்சுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.